AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகாவுடைய நிச்சயதார்த்தத்துக்கு கார்த்திகாவுடைய ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அப்பதான் கார்த்திகா பார்த்து கேட்குறாங்க, ஏண்டி ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நானும் உன்னை வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உன் முகமே சரியில்லை, இந்த கல்யாணம் உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ஃப்ரெண்டு கேட்கையில அப்ப கார்த்திகா அமைதியாவே நிக்கிறாங்க. சரி நீங்க கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை தனியா கூட்டிட்டு போய் கார்த்திகா ஃப்ரெண்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடி உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்கையில, இல்லடி எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, இந்த மாப்பிள்ளை எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா சொல்லிடுறாங்க. இதை பார்த்தா மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து ஒரு பொம்பளை கேட்டுருது. அது கேட்டதுமே பார்த்தா அரசல் புரசல் அங்கிட்டு இங்கிட்டு எல்லா காதுக்கும் போய் இது ஒரு பெரிய பூகம்பமாவே வெடிச்சிருது. கடைசியில பார்த்தா இது கஸ்தூரி காதுக்கே போயிருது. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் பேச ஆரம்பிக்கவும் கார்த்திகாவை கூப்பிட்டு கஸ்தூரி விறுவிறுன்னு கூட்டிட்டு வந்து ரூமுக்குள்ள, ஏய் என்னடி சொன்ன உன் ஃப்ரெண்டு கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், நான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், இல்ல நீ மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லியிருக்கியாமே, இது அரசல் புரசலா ஏன் காதுக்கே வந்துச்சு, ஏண்டி அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், மா இல்ல உனக்கு தான் தெரியும்ல, என்னம்மா நான் தான் சொல்லியிருக்கேல எனக்கு இந்த மாப்பிள்ளைய சுத்தமா பிடிக்கல, எனக்கு சேரன் மாமா தான் பிடிச்சிருக்குன்னு. என் ஃப்ரெண்டு கேட்டா ஏன் இப்படி இருக்க என்ன ஏதுன்னு நான் அவகிட்ட சொன்னேன், அது உன் காதுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, இப்ப அதுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லதும், என்னப்பா இங்க பாருடி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும், இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியா நடக்கலைன்னு வை, நீ என்னை உசுரோடைய பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி மிரட்டிட்டு போயிருது. அப்பதான் பார்த்தா கார்த்தியோட ஃப்ரெண்டு மறுபடி வராங்க. என்னடி உங்க அம்மா எப்படி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, இப்படி மிரட்டி உன்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இருக்கிறது ஒரு வாழ்க்கை, இதை நீ உனக்கு மனசுக்கு பிடிச்சவரோட சந்தோஷமா வாழணுமா இல்லையா? இங்க பாரு, யாரு என்ன சொன்னாலும் சரி, உனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் நீ முடிவு பண்ணு. இங்க பாரு, உனக்கு என்ன உதவினாலும் சொல்லு, நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க. என்ன இப்ப கத்திக்கிட்டு இருக்காங்க, செத்துருவேன் குத்திருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. மத்தபடி நீ உனக்கு மனசுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னேன்னு வை, அவங்களால என்ன பண்ணிட முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி சாகுறேன் சாகுறேன்னு மிரட்டுறவங்க தான் கண்டிப்பா சாக மாட்டாங்க. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. இப்படி சாகுறேன்னு மிரட்டுறதே அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணணுன்றதுக்காகத்தான். அதனால நீ எதை பத்தி யோசிக்காத. இன்னைக்கு வீட்டுல சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் அதிகமாவே இருக்கு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள உனக்கு மனசுக்கு என்ன முடிவெடுக்கணும்னு தோணுதோ அந்த முடிவை எடு. உனக்கு மனசுக்கு பிடிச்சவரை போய் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா ஃப்ரெண்டு சொன்னதும், எனக்கு என்னுடைய மாமா தாண்டி பிடிக்கும், அவரை தான் நான் விரும்புறேன், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்படுறேன், இந்த நிமிஷம் வரையும் அவர் தான் என் மனசுல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லையில, அப்புறம் என்னடி இப்ப என்ன இங்க இருந்து வெளியே போகணும், அதுவும் உன் மாமா வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதானே, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா ஃப்ரெண்டு சொல்லவும், எப்படி இங்க இருந்து போக முடியும், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் முடிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ஃப்ரெண்டு கேட்கல, ஆமாடி இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், சரி நான் கொண்டாந்துருக்கல புர்கா, இதை எடுத்து நீ போட்டுக்கோ, போட்டுட்டு ஒரு முஸ்லீம் கெட்டப்ல இங்க இருந்து நீ வெளியே போயிரு, இங்க இருந்து நீ வெளியே போயிட்டேன்னா யாருக்கும் தெரியாது சரியா, நீ புர்கா கெட்டப்ல போனேன்னா யார் என்ன கண்டுபிடிக்க போறா, பொண்ணுதான் போகுதுன்னு தெரிய போறதே கிடையாது, உங்க அம்மாவை எப்படியாவது நான் இங்க சமாளிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா ஃப்ரெண்டு சொன்னதும் இதுக்கு பார்த்தா கார்த்திகாவுக்கு நல்ல யோசனையா தோணுது. சரிடி எனக்கு எப்படியாவது உதவி பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும் கார்த்தியாவோட ஃப்ரெண்டு மூலமா கார்த்திகா பார்த்தா புர்காவெல்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு ஒரு முஸ்லீம் கெட்டப்ல இருந்து கார்த்திகா வீட்டுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்பாடா வீட்டுல இருந்து வெளியே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா நேர சேரன் வீட்டுக்கு தான் போறாங்க. இங்க கார்த்திகா போய் புர்கா கெட்டப்ல நிக்கவும் இங்க புர்காவை பார்த்துட்டு யார் இவங்க, எதுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சோழன் பாண்டிய நிலா எல்லாரும் அக்கம் பக்கம் பேசிக்கிறாங்க. அப்பதான் நிலா, நீங்க யாரு, உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேட்டதும் சேரன் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னதும் அப்பதான் நிலா யோசிக்கிறாங்க, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கவும் அப்பதான் பார்த்தா புர்காவை கார்த்திகா எடுக்கிறாங்க. கார்த்திகா கார்த்திகா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், ஆமா நிலா, அங்க இருந்து எப்படி எங்க வீட்டுல இருந்து தப்பிச்சு வந்துட்டேன், அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு வந்திருந்தீங்களே, எங்க அம்மாவால தான் என்னால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா நடந்ததெல்லாம் சொல்றாங்க.